கலை பண்பாட்டுத்துறை மூன்றாண்டு காலமாக முப்பத்தி மூன்று அறிவிப்புகளை தந்து பதினெட்டு அதை நிறைவு செய்து தொடர் நடவடிக்கையில் பதினைந்து அறிவிப்புகள் பணிகள் நடைபெற்று வருகிறது. கலை பண்பாட்டு இயக்கத்தின் கீழ் ஏழு மண்டலங்கள் கலை பண்பாட்டு மையங்களாக செயல்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, Madurai, திருநெல்வேலி, கோயம்புத்தூர். அதே போல கலை பண்பாட்டுத்துறையின் ஒட்டிய துறையாக இன்றைக்கு Tamilnadu டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. அரசு கவின்கலை கல்லூரிகள் சென்னை, கும்பகோணம், அரசினர் சட்டக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரத்திலும் இயங்கி வருகிறது. அரசு இசைக்கல்லூரிகள் நான்கு, சென்னை, Madurai, கோவை, திருப்பூர், மன்னிக்கும் திருவையாறு. அரசு நிதியுதவி பெறும் கல்லூரி கலைக்காவேரி நுண்கலை கல்லூரி திருச்சி என்கிற வகையில் இன்றைக்கு எல்லாம் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி என்பது பதினேழு இசைப்பள்ளிகள் Tamilnadu டில் இருக்கின்றது. Tamilnadu இயல் இசை நாடக மன்றம் சென்னையில் இன்றைக்கு தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. Tamilnadu நாட்டுப்புற கலைஞர் நல வாரியம் இன்றைக்கு மாண்புமிகு முத்தமிழ் கலைஞர் அவர் முதலமைச்சராக இருந்தபோது உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. Tamilnadu ஜவஹர் சிறுவர் மன்றங்கள் என்று அறுபது இடங்களிலே உயிர்ப்புடன் செயலாற்றி வருகின்றது. மேலும் கலை பண்பாட்டு இயக்கம் வாயிலாக சான்றிதழ் படிப்புகளை தொடங்கியிருந்தாலும் புதிய கட்டடங்கள் கட்டுதல், தளவாடங்கள் வாங்குதல், பாரம்பரியமிக்க கட்டடங்களை புனரமைப்புதல், மாணவர்களுக்கு பகுதி நேர பயிற்சி அளித்தல், கோடைகால பயிற்சி வழங்குதல், கலை பயிற்சிக்கான முகாம்களை முன்னெடுத்தல், கலை போட்டிகள் நடத்துதல் என தமிழர்களின் தன்னிகரில்லா கலைகளை வளர்க்கவும் பண்பாட்டினையும் தலைக்கு செய்தவும் கலை பண்பாட்டுத்துறை நயப்புடன் நடைபெற்று வருகின்றது. கடந்த நிதியாண்டில் நிறைவேற்றப்பட்ட பணிகள் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்த சங்கமம் நம்ம ஊர் திருவிழா என்ற பிரம்மாண்டமான நாட்டுப்புற கலை விழா சுமார் ஒன்பது பத்து கோடி ரூபாய் அளவிலே நிதி ஒதுக்கப்பட்டு நம்முடைய சென்னை, சேலம், கோவை, Madurai ஆகிய நகரங்களில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. வரும் காலங்களில் விரைவில் காஞ்சிபுரம், வேலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருநெல்வேலி ஆகிய நகரங்களில் நடத்தப்பட இருக்கின்றது. Tamilnadu இயலிசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் மற்றும் அதன் இணைவு இணைவு பெற்ற கல்லூரிகள் பயின்ற மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னை கலைவாணர் அரங்கில் வந்து பட்டமளிப்பு விழா துவக்கி வைத்து அவர்கள் பட்டமளிப்பு அளித்து சிறப்பித்தார்கள். Tamilnadu அரசு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கு சென்னையில சுமார் பதினான்கு கோடி எண்பத்தி லட்சம் எண்பத்தஞ்சு லட்சம் மதிப்பில் புதிய கட்டடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு இசைப்பள்ளி இசைப்பள்ளிக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டடத்தை திறந்து வைக்கப்பட்டது என்பது இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் Tamilnadu இயல் இசை நாடக மன்றத்தால் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரம் நல நனிந்த நலிந்த கலைஞர்களுக்கு திங்கள்தோறும் மூவாயிரம் நிதியுதவி வழங்கினார்கள் வழங்கப்பட்டார்கள் வழங்கப்பட்டு வருகிறது. கலைமாமணி விருது பெற்ற தற்போது நலிந்த நிலையில் வாழும் பத்து மூத்த கலைஞர்களுக்கு தலா ஒரு லட்சம் லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளது. ஐநூறு நாட்டுப்புற நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தலா பத்தாயிரம் வீதம் ஐம்பது லட்சத்திற்கான இசைக்கருவிகள் மற்றும் ஆடை ஆபரணங்கள் வழங்குவதற்கான தொகையினை வழங்கியுள்ளார்கள். கடலூர் மாவட்டம் அரசு இசைப்பள்ளியின் புதிய கட்டடத்தை ஒரு கோடி அறுபது லட்சம் மதிப்பிலே எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களும் நாங்களும் கலந்து கொண்டு அதை திறந்து வைத்தோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். Tamilnadu அரசு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் திறந்தவெளி கலையரங்கம் ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் மதிப்பில் சென்னையில இன்றைக்கு புனரமைக்கப்பட்டிருக்கிறது. Tamilnadu இயலிசை நாடக மன்றத்தின் அலுவலக கட்டிடத்திற்கு ஏறத்தாழ ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் திருவையாறு அரசு இசைக்கல்லூரியில் நாதஸ்வரம் மற்றும் தவில் ஆகிய துறைகளில் புதிய பட்டப்படிப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன. சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்ட மாநில அளவிலான கலை காட்சியினை திறந்து வைத்து சிறந்த கலைஞர்களுக்கு பரிசு தொகையும் பாராட்டு சான்றிதழும் வழங்கியுள்ளோம். மரபு வழி நவீன பாணி ஓவியம் மற்றும் சிற்பக்கலை கலைஞர்களின் திறனை அங்கீகரிக்கும் வகையில் கலைச்செம்மல் விருதுகள் கடந்த மூன்றாண்டு காலத்திலே இருபத்தி நான்கு கலைஞர்களுக்கு வழங்கியுள்ளோம். இதுவரை பாரம்பரிய கலைகளில் முப்பத்தி மூணு புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு, நவீன பாணி கலைகளில் அறுபத்தி நாலு புகழ்பெற்ற கலைஞர்களுக்கும் கலைச்செம்மல் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டின் கலை வடிவங்களை அழியாமல் பாதுகாக்கும், அவற்றை வளர்க்கவும் முதல் கட்டமாக அரசு கல்லூரி நூறு நூறு அரசு கல்லூரி மாணவர்களுக்கு கலை பயிற்சிகள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. புதிதாக உரு உருவாக்கப்பட்டுள்ள எட்டு புதிய மாவட்டங்களில் இருபது சவகர் சிறுவர் மன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல தொடர் நடவடிக்கையுள்ள பணிகள். Tamilnadu இயலிசை நாடகம் மன்ற வளாகத்தில் அமைந்துள்ள முத்தமிழர் கலைஞர் கலைஞர் அவர்கள் பெயரில் அமைந்துள்ள திரையரங்கம் புதுப்பிக்க ரூபாய் ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பழம்பெரும் கலைஞர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் கலைப்படைப்புகளை டிஜிட்டல் முறையில் ஆவணப்படுத்தி பாதுகாக்க ரூ இருபது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டது. நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்கவும் இக்கலைகளில் வருங்காலத்தில் செழித்து வளரவும் வகையில் தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் நடத்துவதற்கு ரூ இரண்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் கலை வடிவங்களை அழியாமல் பாதுகாக்கவும் அவற்றை வளர்க்கவும் நூறு அரசு கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு வாரத்திற்கு இரண்டு நாட்கள் கலை பயிற்சி வகுப்புகள் நடத்திட ரூ எண்பத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை அரசு கவின்கலை கல்லூரியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய மூன்று புதிய வகுப்பறைகள் மற்றும் நூலக கட்டிடம் ரூ இருபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. கும்பகோணம் அரசு கவின்கலை கல்லூரியில் அனைத்து துறைகளுக்கும் வகுப்பறைகள், கணனி கூடம், கலையரங்கம், விடுதி, தளவாட பொருட்கள் மற்றும் தீயணைப்பு வசதிகளுக்காக ரூ பதினைஞ்சு கோடி இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. Tamilnadu அரசு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் நல்தொகை தொகை ரூ ரெண்டு கோடியிலிருந்து மூன்று கோடியாக உயர்த்தி மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். இப்பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மையம், நூலகம் மற்றும் கற்றல் மேலாண்மை அமைப்பு முறை அமைத்திட ரூ ஒரு கோடி நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான இந்திய நாடக கலையின் திட்டத்தினை இப்பல்கலைக்கழகத்தில் செயல்படுத்திட ரூ ரெண்டு கோடி அறுபத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் Tamilnadu சவகர் சிறுவர் மன்றத்தின் புதிய கட்டடம் ரூபாய் இரண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் Tamilnadu அரசு இசைக்கல்லூரியில் ரூ ஒரு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டடம் கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கலைத்துறையில் சிறந்த விளங்கும் கலைஞர்களுக்கு பின்வரும் ஒவ்வொரு பிரிவிற்கும் தலா மூணு விருதுகள் வீதம் பதினைஞ்சு கலைஞர்களுக்கு மாவட்ட கலை விருதுகள் மாவட்ட வாரியாக வழங்கப்பட்டு வருகிறது. பதினெட்டு வயது வரை கலை இளமணி, பத்தொன்பதுக்கு மேல் முப்பது, பதினெட்டுக்கு மேல் முப்பத்தி ஐந்து வரை கல கலை வளர்மணி, முப்பத்தி ஐந்துக்கு மேல் ஐம்பது வயது வரை கலை சுடர்மணி, ஐம்பதுக்கு மேல் அறுபத்தி ஐந்து வரை வயது வரை கலை நன்மணி, அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் கலை முதுமணி என்கிற தலைப்பில் விருதுகள் வழங்கப்படுகிறது. அன்றைக்கு சிறப்பாக அது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த கடந்த ஆண்டில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் அறுநூத்தி அறுபது கலைஞர்களுக்கு மாவட்ட கலை விருதுகளுக்கான பாராட்டு சான்றிதழ் விருது தொகையும் வழங்கப்பட்டுள்ளன. கலைஞர்கள் அரசின் நிதியுதவி பெறுவதற்கும் சலுகைகளை பயன்படுத்திக் கொள்ளவும் நிதியுதவி பெறுவதற்காக இதுவரை மாவட்டங்களில் எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு கலைஞர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மண்டல கலை பண்பாட்டு மையங்களின் வாயிலாக மாவட்டங்கள் தோறும் கலை நிகழ்ச்சிகளும் கண்காட்சிகளும் இசை விழாக்களும் நடத்தப்பட்டன. சென்னையில் நடைபெற்ற ஜி இருபது மாநாட்டில் நிகழ்வு, மாமல்லபுரத்தில் நடைபெற்ற ஜி இருபது மகளிர் உச்சி மாநாடு நிகழ்வு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலக முதலீட்டாளர் உச்சி மாநாடு நிகழ்வு, சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற அயலக தமிழர் திருநாள், சென்னை மருத்துவ சுற்றுலா உச்சி மாநாட்டில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் பல்வேறு கலைஞர்களால் நடத்தப்பட்டன. தமிழ்நாட்டு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் Tamilnadu நாட்டுப்புற கலைஞர் நலவாரியம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. Tamilnadu அரசு தொண்ணூத்தி மூணு நாட்டுப்புற கலை வடிவங்களை அடையாளமாக கண்டு பட்டியலிட்டுள்ளது. இதுவரை ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு நாட்டுப்புற கலைஞர் வாரியம் கலைஞர்கள் வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்துள்ளனர். ரூபாய் இரண்டு கோடி ஒன்பது லட்சத்தி பதினோராயிரம் நிதி ஒதுக்கீட்டில் தொள்ளாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பல்வேறு நிலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. Tamilnadu நாட்டுப்புற கலைஞர் நலவாரியத்திற்கு ஆண்டுக்கு நல்தொகையாக இன்றைக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து தொண்ணூறு லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. Tamilnadu இயலிசை மன்றம், இயலிசை நாடக மன்றம், Tamilnadu சங்கீத நாடக சங்கம் என்ற அமைப்பானது தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலைகளை ஊக்குவிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு Tamilnadu அரசால் தோற்றுவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர் முதல்வராக இருந்தபொழுது Tamilnadu இயலிசை நாடக மன்றம் என பெயர் மாற்றம் செய்தார். மாநிலங்களிடையே கலைக்குழுக்களை பரிமாற்றம் கலைக்குழுக்கள் பரிமாற்றம் செய்தல், அகில இந்திய அளவில் கீழ்கண்ட மூன்று விருதுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் இலக்கியத்திற்கான பாரதி விருது, இசைக்கான எம் எஸ் சுப்புலட்சுமி விருது, நடத்த நடனத்திற்கான பால சரஸ்வதி விருது, அரிய கலை நூல்களை பதிப்பிட நல்கி வழங்குதல் போன்ற அரிய கலை வடிவங்களை ஆவணப்படுத்துதல், கலைஞர்களின் கலைச்சேவைக்காக மாநில அளவில் கலைமாமணி விருது வழங்குவது வழங்குவது வழங்கும் திட்டத்தின் கீழ் கலைத்துறையில் சிறந்து விளங்கும் கலைஞர்களுக்கு கலை மாமணி விருது மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சரால் வழங்கப்பட்டு வருகிறது.
இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கலைஞர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஐந்து சவரன் தங்கப்பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் அதில் வழங்கப்படுகிறது. நலிந்த நிலையில் வாழும் மூத்த கலைமாமணி விருதாளருக்கு தலா ஒரு லட்சம் மதிப்பிலே பொருட்களை வழங்கப்பட்டுள்ளது. மறைந்த கலைஞர்களின் குடும்பங்களுக்கு ஒரு முறை ரூ இருபத்தி ஐயாயிரம் குடும்ப பாரம்பரிய நிதியாக வழங்கப்பட்டது. நலிந்த நிலையில் வாழும் மூத்த கலைஞர்களுக்கு திங்கள்தோறும் மூவாயிரம் நிதியுதவி வழங்கப்பட்டது. புதிய நாடகங்கள் மற்றும் நாட்டிய நாடகங்கள் தயாரிக்க நல் நல்தொகை வழங்குதல் கூடுதலாக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் கலைக்குழுக்களுக்கு இசைக்கருவிகள் மற்றும் ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கு நல்கை கிராண்ட் கூடுதல் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. நாடக கலைஞர்கள் மற்றும் கலைக்குழுக்கள் வெளியூரிலிருந்து கலை நிகழ்ச்சி நடத்த தொடர்வண்டி மற்றும் அரசு பேருந்துகள் பயணிக்க பயண கட்டண சலுகை வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அருங்காட்சியகங்கள் இந்த இதோடு அடுத்து அருங்காட்சியகங்கள் துறையினுடைய பதிலுரைக்கு நான் வருகிறேன். நேரத்தின் அருங்கிறது.
எதையும் குறைக்கலையே. எடுத்த முடிவுல எந்த முன்னேற்றமும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
பாதி பேப்பர் கீழே வச்சுட்டேன் தலைவரை. அருங்காட்சியகங்கள் துறையை பொறுத்தளவு மூன்றாண்டு காலமாக இருபத்தி மூணு அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு பதிமூணு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது. பாக்கி பத்து தொடர் நடவடிக்கைகள் இருக்கின்றது. கலைகள் சிறந்த கலையில் கலைகள் சிறந்த Tamilnadu, அதன் புகழையும் வரலாற்றையும் தொன்மையையும் அறிந்து தெளிய அருங்காட்சியகங்கள் முன்னை பழமைக்கும் பழமைக்கும் பழமையாய் பின்னைக்கும் புதுமைக்கும் புதுமையாய் விளங்குகின்றன. காலந்தோறும் வளரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இன்றைய தலைமுறைக்கும் இனிவரும் தலைமுறைக்கும் நம் அருமையை அறுதியிட்டு சொல்வன அருங்காட்சியகங்கள். பழம்பெருமைக்கு சான்று பகருமறிய பொருள்களை திரட்டி அழகாய் காட்சிப்படுத்தி அதன் சிறப்பினை எடுத்துரைக்க வல்ல அருங்காட்சியகங்கள் சீரிய முறையில் சிறப்பாய் செயல்பட்டு வருகின்றது. ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்து பலாச்சுளை போல் தித்திக்கும் Tamil என்பார் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அத்தமிழ் கோலச்சும் தமிழ்நாட்டின் பெருமையை தரணியில் மேன்மேலும் உயர்த்த அயராது ஓய்வில்லாது செயலாற்றும் நம் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கலைக்கும் கலைஞர்களுக்கும் மேன்மை அளிக்கும் வகையில் அருங்காட்சியின் வளர்ச்சிக்கு வள சேர் வளம் சேர்க்கும் வகையிலும் எண்ணற்ற திட்டங்களை வகுத்தளித்து செயல்படுத்தி வருகின்றார். அதற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அருங்காட்சியகங்கள் சென்னையிலே எழும்பூரிலே இருக்கிறது. இந்தியாவிலேயே இரண்டாவது அருங்காட்சியகமாக திகழ்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இது துவக்கப்பட்டது. அதுபோக ஏறத்தாழ இருபத்தி மூணு இடங்களில் மாவட்ட அருங்காட்சியகம் இருக்கிறது. அதனுடைய பெயர்களை படிக்கவில்லை, காரணம் காலத்தின் அருமைகிறது. அதே போல சென்னை அரசு அருங்காட்சியகம் வளாகத்தில் மகாத்மா காந்தியடிகளுடைய திருவுருவ சிலையை மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் திறந்து வைத்தார்கள். மாநிலத்தின் அனைத்து பள்ளி பகுதியிலிருந்தும் பல வகைப்பட்ட புதைபொருட்களை பெற்று வருகிறது. இத்தகைய அரும்பொருட்களை நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து சேகரித்து சென்னை அரசு அருங்காட்சியகம் மற்றும் பிற மாவட்ட அரசு அரசு அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டும் காட்சிப்படுத்தப்பட்டும் வருகின்றன.
சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் கலையரங்கத்தை சீரமைத்து மேம்படுத்த மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டு ரூபாய் மூணு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு அனைத்து பணிகளும் நிறைவேற்று இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள பழமையான கட்டடத்தை சீரமைக்க பாரம்பரிய உணவு உணவகம் அமைக்க ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு அதுவும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேசிய கலையரங்கம் சுமார் பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்ற நினைவு பரிசுகள் மற்றும் கலைஞர் அவர்களால் ஒழிக்கப்பட்ட மனிதனை மனிதனை இழுக்கும் கைரிசா என்ற கண்காட்சியும் புகைப்பட கண்காட்சி மற்றும் ஓவிய கண்காட்சியும் நடத்தப்பட்டது. அருங்காட்சியில் பொதுமக்கள் பார்வை நேரம் காலை ஒன்பதரை மணியிலிருந்து ஐந்து மணி வரை செயல்பட்டு வருகிறது. அந்த நேரத்தை சுமார் பத்து மணி பத்து ஒன்பதரை என்பதற்கு பதிலாக பத்தரை மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரை என்று அந்த கால நீட்டி மாற்றம் செய்யப்பட இருக்கிறது விரைவில். அதேபோல புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகங்களின் பாரம்பரிய கட்டடத்தை பழமை வராமல் மீட்டுருவாக்கம் செய்ய முதல் கட்ட பணிகள் சுமார் ஐந்து கோடி செலவில் நிறைவடைந்துள்ளன. உதகமண்டலம் அரசு அருங்காட்சியகம் காட்சி அமைப்பு பணிகள் முதல் கட்டமாக ரூ ஐம்பத்தஞ்சு செலவில் நிறைவடைந்துள்ளது. சேலம் அரசு அருங்காட்சியகத்திற்கு புதிய கட்டட பணிக்காக ரூ ஐந்து கோடி செலவில் மேற்கொள்ளப்பட்டு நிறைவரும் தருவாயில் உள்ளது. அதேபோல தொடர்ந்து நடைபெற்று வரும் பணிகள் சென்னை அரசு அருங்காட்சியகம் வளாகத்தில் அருங்காட்சியக துறைக்கான புதிய நிர்வாக கட்டடம் உட்கமைப்பு வசதிகளை மேற்கொள்ள புதிய கட்டடம் ரூ நாலு கோடி எண்பது லட்சம் மதிப்பில் இன்னைக்கு பணிகள் நிறைவடையும் சூழலில் உள்ளது. சென்னை அரசு அருங்காட்சியகம் வளாகத்தில் உள்ள தேசிய கலை கலைக்கூடத்தின் மீது முப்பரிமாண லேசர் கண்காட்சி அமைக்கும் பணிக்கு ரூ ஐந்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. பாரம்பரிய பாந்தியன் கட்டடம் சீரமைப்பு பெற்று மேம்பாட்டு பணிகளுக்கு ரூ ஐந்து கோடியே நாற்பத்தோரு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திர தின உரையில விடுதலை போராட்டங்கள் Tamilnadu டின் பங்களிப்பை போற்றும் வகையில் சேப்பாக்கம் மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹுமாயூன் மகால் பாரம்பரிய கட்டட பிரிவு மீட்டுருவாக்க பணிக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. விருதுநகர் அரசு அருங்காட்சியகத்திற்கு விருதுநகர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் பெருந்திட்ட வளாகத்தில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் நில ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நம்முடைய புதிய கட்டடத்திற்கு கட்டுமான பணியை நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்துள்ளார்கள். விரைவில் அந்த பணி முடிக்கப்படும். காஞ்சிபுரம் அரசு அருங்காட்சியகம் ஏமாந்தர ஏகாம்பரசாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான புதிய கட்டிடம் மாற்றியமைக்க புதிய கட்டிடத்திற்கு மாற்றியமைக்க பணிக்காக ரூ இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம், கடலூர் மற்றும் வேலூர் அரசு அருங்காட்சியகம் அமைக்க ரூ இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. Madurai யில் உள்ள காந்தி நினைவு அருங்காட்சியகத்தின் புராதன கட்டிடத்தை சீரமைக்க காட்சி அமைப்புகளை மேம்படுத்த தரமுயர்த்தும் பணிக்காக சுமார் ஆறு கோடி செலவு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்தார்கள் சட்டமன்றத்தில். மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் தஞ்சாவூர் பெரிய கோயில் அருகில சுமார் ஆறு ஏக்கர் தேர்வு செய்ய சொன்னார்கள். அது ஆறு ஏக்கர் ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது சென்ட் என்கிற வகையில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சோழர் மாபெரும் அருங்காட்சியகம் அமைக்க கருத்துரு தயாரிப்பதற்காக ஒரு கோடி ரூபாய் திட்ட விரிவாக்க அறிக்கை தயாரிப்பதற்காக அனுமதித்திருக்கின்றார்கள். அதற்கான பணிகள் இறுதி கட்டத்தை எட்டி வருகிறது. பிரம்மாண்டமாக அந்த அருங்கா அங்கே அருங்காட்சியகம் அமைய இருக்கிறது. அதே போல இதற்கான அதே போல இன்றைக்கு ஆலோசனை நிபுணர்கள் அதற்காக அமைக்கப்பட்ட நிபுணர் குழு மூலமாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பேரவை த பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வாறான சாதனைகளை தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க அறிவிப்புக்கு வருகிறேன். Madurai யில் பாரம்பரியமிக்க கவின்கலை பயிற்றுவிக்கும் புதிய அரசு கவின்கலை கல்லூரி அமைக்க ஒரு நாலு கோடி எழுபத்தி ஒன்பது லட்சம் செலவில் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி தந்திருக்கின்றார்கள். அதேபோல கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்கள் Tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளிலே கட்டணமின்றி பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள். அதேபோல் மாமல்லபுரம் அரசின் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியின் பழுதடைந்த பழைய கட்டடங்களை ஒரு ஒரு கோடி செலவில் புனரமைக்கப்படும். மேலும் இருக்கக்கூடிய தீர்மான அறிவிப்புகளை எல்லாம் படித்ததாக கருதி பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக நன்றி உரைக்கு வருகின்றேன். ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் வெட்டு தீர்மானம் தந்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு அரசுக்கு வழங்கப்பட வேண்டிய தொகைகளை வழங்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.